பாடசாலைக்குள் மதுபானம், மாணவர்கள் மூவர் கைது. சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த போலீஸ் அதிகாரிக்கு பதினான்கு வருட கடூழிய சிறை. வவுனியாவில் எண்பத்தாறு கைக்குண்டுகளோடு இரண்டு பேர் கைது. பாகிஸ்தானில் சுரங்கம் இடிந்து வீழ்ந்ததில் நான்கு தொழிலாளிகள் உயிரிழப்பு. நைஜீரியாவில் படகு கவிழ்ந்ததில் இருபத்தாறு பேர் உயிரிழப்பு. ஆசிய கிண்ணத்தை ஒப்படைப்பதற்கு பாகிஸ்தான் அமைச்சர் நிபந்தனை. மொனராகலை ஹுலந்தாவ பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றில் இன்று நடைபெற்ற சர்வதேச சிறுவர் தின கொண்டாட்டத்திற்காக பாடசாலைக்கு மதுபானம் கொண்டு வந்த மாணவர்கள் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். பாடசாலை வளாகத்துக்குள் குறித்த மூன்று மாணவர்களும் மது அருந்திக் கொண்டிருந்த போது இவ்வாறு கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். பதினாறு வயதுக்குட்பட்ட சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்ததாக குற்றம் சாட்டப்பட்ட போலீஸ் அதிகாரி ஒருவருக்கு ஹோமாகம உயர் நீதிமன்றம் நேற்று பதினான்கு வருடங்கள் கடூழிய சிறை தண்டனை வழங்கி தீர்ப்பளித்துள்ளது. மேலும் அவருக்கு இருபத்தைந்தாயிரம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளது. அபராதத்தை செலுத்த தவறும் பட்சத்தில் மேலதிகமாக ஆறு மாதங்கள் சாதாரண சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டும் என்றும் நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். இந்த வழக்கு தொடர்பான நீண்ட விசாரணைக்கு பிறகு இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டது. தீர்ப்பு வழங்கப்பட்ட நேரத்தில் குற்றம் சாட்டப்பட்டவர் இங்கிரிய போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றி வந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. குற்றம் சாட்டப்பட்டவர் தனது பணியை மறைத்து வைத்திருந்ததாகவும் பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட போதுதான் இந்த விடயம் வெளிச்சத்துக்கு வந்ததாகவும் கூறப்படுகிறது. வவுனியா செட்டிக்குளம் பகுதியில் எண்பத்தாறு கைக்குண்டுகளோடு இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. கிரிபத்கொடையில் டி ஐம்பத்தி ஆறு துப்பாக்கி வைத்திருந்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதை அடுத்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் இந்த இரண்டு சந்தேக நபர்கள் தொடர்பிலும் தகவல் தெரிய வந்துள்ளன. பாகிஸ்தானின் கைபர் பக்துன்குவா மாகாணத்தில் பாஸ்போர்ட் சுரங்கம் இடிந்து விழுந்ததில் நான்கு தொழிலாளிகள் உயிரிழந்தார்கள். குறித்த சுரங்கத்தில் வழக்கம் போன்று நேற்று பணியாளர்கள் வேலை செய்து கொண்டிருந்த போது திடீரென சுரங்கம் இடிந்து விழுந்துள்ளது. இந்த விபத்தில் அங்கு பணியிலிருந்த ஆறு தொழிலாளர்கள் சிக்கிக் கொண்டார்கள். சம்பவத்தை அறிந்து குறித்த இடத்திற்கு வந்த மீட்பு படையினர் சிக்குண்டிருந்த தொழிலாளர்களை மீட்டு வைத்தியசாலையில் சேர்த்துள்ளார்கள். அதே நேரம் சிக்குண்ட சுரங்கத்துக்குள்ளேயே உயிரிழந்த மூன்று தொழிலாளிகளின் உடல்களும் சுரங்கத்திலிருந்து மீட்கப்பட்டன. இந்நிலையில் சிகிச்சை பெற்று வந்த மேலும் ஒரு தொழிலாளியும் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. நைஜீரியாவின் நைஜர் நதியில் பயணிகள் படகு கவிழ்ந்ததில் இருபத்தாறு பேர் கொல்லப்பட்டனர். நேற்று எடோ மாநிலம் நோக்கி படகு சென்று கொண்டிருந்த போது நடுவழியில் படகு கவிழ்ந்துள்ளது. விபத்துக்கான காரணம் குறித்த எந்த தகவலும் வெளியாகாத நிலையில் உயிரிழந்தவர்களின் பெரும்பாலானோர் வியாபாரிகள் என்று கூறப்படுகிறது. கடந்த மாதம் இதேபோன்று அகதிகள் பயணித்த படகு ஒன்று கவிழ்ந்ததில் முப்பத்தொரு பேர் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்தியாவிடம் ஆசிய கிண்ணத்தை ஒப்படைக்க பாகிஸ்தான் உள்துறை அமைச்சரும் ஆசிய கிரிக்கெட் பேரவையின் தலைவருமான மொசின் நக்வி நிபந்தனை விதித்திருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
ஆசிய கிண்ணத்தில் வெற்றியீட்டிய இந்திய அணி ஆசிய கிரிக்கெட் பேரவையின் தலைவராக உள்ள பாகிஸ்தான் உள்துறை அமைச்சர் நக்வியின் கைகளால் கிண்ணத்தை பெற்றுக்கொள்ள மறுத்தது. இதனால் பரிசளிப்பு விழா நடைபெற்ற சில மணி நேரம் தாமதம் ஏற்பட்டதோடு நக்வியும் வேறொருவரின் கைகளால் ஆசிய கிண்ணத்தை வழங்குவதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. இது தொடர்பாக ஐசிசியிடம் புகார் அளிக்கப் போவதாக பிசிசிஐ தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்தியாவுக்கு ஆசிய கிண்ணத்தை வழங்க ஆசிய கிண்ண நிர்வாகத்திடம் நக்வி ஒரு நிபந்தனை விதித்திருப்பதாக தகவல் தெரிவிக்கின்றன. மீண்டும் முறையான பரிசளிப்பு விழாவுக்கு ஏற்பாடு செய்தால் அதில் ஆசிய கிண்ணத்தை வழங்க உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இருந்தபோதும் அப்படியொரு விழாவை ஒருபோதும் நடத்த மாட்டோம் என்று பிசிசிஐ திட்டவட்டமாக மறுப்பு தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக மும்பையில் உள்ள பிசிசிஐ தலைமையகத்துக்கு ஆசிய கிண்ணத்தை கொண்டு வருவதில் தாமதம் நீடிக்கின்றது.
இது போன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.